அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம திருவரங்கம் அப்படின்னு அழைக்கப்படுற ஸ்ரீரங்கத்தை பார்க்கலாம். காவிரி மற்றும் கொள்ளிடம் ஆறுகளால் அமைக்கப்பட்ட 600 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு தீவு நகரத்தில் இந்த திருவரங்கம் திருத்தலம் அமைந்துள்ளது. இந்த திருவரங்கம் பூலோக வைகுண்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. 108 வைணவ திருத்தலங்களுள் முதல் திருத்தலமாகவும் சோழ நாட்டு திருப்பதிகளில் முதன்மை தலமாகவும் இது விளங்குகிறது. சுற்று மதில்கள் வாயிலாக 21 கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இவற்றுள் மிக பெரிதான ராஜகோபுரம் 72 மீட்டர், அதாவது 236 அடி உயரத்துடன் தென்னிந்தியாவிலேயே பெரிய கோபுரமாக விளங்குகின்றது. இது 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாயினும் 1987ஆம் ஆண்டு முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டது. சோழ நாட்டு காவிரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள முதல் திவ்ய தேச ஸ்தலமாகும் இது. இத்திருத்தலத்தின் மூலவர் அரங்கநாதர், உற்சவர் நம்பெருமாள், தாயார் அரங்கநாயகி, உற்சவர் தாயார் அரங்கநாயகி, தலவிருட்சம் புன்னை மரம், தீர்த்தம் சந்திர தீர்த்தம், காவிரி தீர்த்தம் உட்பட 8 தீர்த்தங்கள். மங்களாசாசனம் செய்தவர்கள் பெரியாழ்வார், ஆண்டாள், குலசேகர ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், தொண்டரடிப்பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கையாழ்வார், பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார். மிகப்பெரிய கோவிலான இதன் வெளிப்புற சுற்று மதிலின் அளவு 950 × 816 மீட்டர் ஆகும். இதற்குள் ஒன்றுக்குள் ஒன்றாக 7 சுற்று மதில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மையப்பகுதியில் அரங்கநாத சுவாமி கோவில் உள்ளது. இது தெற்கு நோக்கிய வண்ணம் அமைந்துள்ளது. அரங்கநாதரின் கருவறை விமானம் நீள்வட்ட வடிவில் தங்கத்தால் அமைக்கப்பட்டிருக்கிறது. கோவிலிலிருந்து 4 திசைகளிலும் வெளிப்புறம் நோக்கி செல்லும் வகையில் சுற்றுமதில்கள் ஒரே வரிசையில் கோபுர வாயில்கள் காணப்படுகின்றன. ராஜகோபுரத்தோடு கூடிய பிரதான வாயில் தெற்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. கோயிலைச் சுற்றி உட்புறமாக அமைந்துள்ள 4 சுற்றுகளும் கோவில் சார்ந்த பயன்பாடுகளுக்குரியவை. வெளிப்புறமாக உள்ள 3 சுற்றுகளுக்குள்ளும் வீடுகள், வணிக நிறுவனங்கள், தெருக்கள் என்பவை கொண்ட முழு நகரமும் அடங்கியுள்ளது.